National Arogya Expo and AYUSH Conclave. So January நைன்லேருந்து twelve வரைக்கும் சென்னை ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட், பாபுஜி மெமோரியல் ஆசிரம், மணப்பாக்கத்தில் எல்லாருமே வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும்.
நாற்பத்தோரு பேரை கொன்றிருக்காங்க. என்ன அழுத்தத்தை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டாங்க? என்ன சமன் கூட பண்ணக்கூடாதா? என்ன அவர் என்ன மன்னரா அவரு? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நாற்பத்தோரு பேரை கொன்னதுக்கு அப்புறம் நீங்க சைலண்டா எதுவுமே நடக்காத மாதிரி இயல்பு வாழ்க்கையை நீங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு என்னமோ இங்க அவருக்கு ஃபேவரபிளா எல்லாம் நடக்கிற மாதிரி தெரியுது. ஏதோ பெரிய சக்தி பின்னாடி இருந்து அவரை பாதுகாக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அப்போ இதை எப்படி நீங்க புரிஞ்சுப்பீங்க? நாற்பத்தோரு உயிர்கள்ன்றது சாதாரண விஷயமே கிடையாது. நீங்களும் நானும் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு தப்பிக்க முடியாது, வேற யாரும் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு தப்பிக்க முடியாது. எப்படி இந்த மாதிரி அசால்ட்டா இருக்காருன்னு எனக்கு தெரியல. அப்புறம் சமன் கூட பண்ணக்கூடாது. நாற்பத்தோரு உயிர்கள் இறந்தாங்கன்னா இவரை சமன் கூட பண்ணக்கூடாது. என்ன பண்ணுமா வேற? அவருக்கு அவார்டு ஏதாவது கொடுக்கலாமா? சைலண்டா ஒரு ஒன் மந்த் அவர் அமைதியா இருந்தாரு. அவருக்கு என்ன அழுத்தம் யாரு போட்டாங்க?
இதெல்லாம் ஒரு அழுத்தம் இல்லைங்க, சாதாரண நடைமுறை அப்படின்றீங்க நீங்க. இப்ப
ஆமா, இப்ப இப்ப விளக்கம் சொல்லணும்ல அவரு, அவர் தரப்புல இருந்து. அவர் பாட்டுக்கு சும்மா
ஏங்க ஆதவ் அர்ஜுனா போயிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் போயிட்டாருங்க. ஏற்கனவே போய் சம்மன் கொடுத்து ஆஜராகிட்டு வந்துட்டாங்களே.
ஏன் இவரு போக மாட்டாரா? இவருக்கு என்ன ஸ்பெஷலான இவரு என்ன, இவர் என்ன மன்னரா? இவரும் மனிதர் தானே, அதே மாதிரி கட்சி தலைவர் தானே. அப்ப இவரும் போகணும்ல. இவருக்கு அதுல ரோல் இருக்கா இல்லையா? அந்த சம்பவம் நடந்த இடத்துல இவர் இருந்தாரா இல்லையா? கட்சி இவரோட கட்சி தானே, இவர் தானே தலைவர். அப்ப இவருக்கு எப்படி பொறுப்பு இல்லாம இருக்கும்? திமுக ஒரு அணியில இருக்காங்க, பாஜக இன்னொரு அணியில இருக்காங்க இல்லையா? அப்ப ரெண்டு பேருக்கும் எப்படி காமனா விஜய் எதிரியா இருப்பாரு? விஜய் இப்ப பாஜகவுக்கு எதிரினா திமுகவுக்கு நல்லவரா தானே இருக்கணும் அவரு.
ஓகே.
அது எப்படி ரெண்டு பேருக்குமே ஒரே காமன் எதிரி எப்படி இருக்க முடியும்? ரோட்ல கடைகள்லாம் டேமேஜ் ஆகுது, ஏர்போர்ட் வளாகத்துல நிறைய டேமேஜ் ஏற்படுது, பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது. நீங்க என்ன இப்ப ஊர்வலம் இவர் ஒவ்வொரு இடமா இந்த மாதிரி போயிட்டு இருக்கீங்க, அலோவ் பண்ணுவீங்களா? இவர் ஊர்வலம் போறதுக்காக, அந்த ரோட் ஷோ போறதுக்காக ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் பாதிப்பை ஃபேஸ் பண்ணுமா?
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் தமிழ் தடம் ஊடகத்தின் ஆசிரியரும் ஊடகவியலாளருமான திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கா? இனி ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பற்றி ஒரு சில கருத்துக்கள் மட்டும் கேட்டு பெற விரும்புகிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக டெவலப்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜயினுடைய ஜனநாயகன் திரைப்படத்துக்கு சென்சார்ஷிப் தராமல் இருக்கிறது. அண்டு கம்மிங் ஜனவரி டுவெல்த் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து விஜயை வந்து ஆஜராக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான சம்மன் இன்னைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது போன்ற நெருக்கடியெல்லாம் விஜய்க்கு கொடுக்குறாங்க. இதற்கான முக்கிய காரணமே விஜய் என்டிஏக்குள்ள கூட்டிட்டு வரணுங்கிற ஒற்றை நோக்கம் மட்டும்தான் காரணம்னு இப்போ பேசப்படுகிறது. அப்படின்னா ஒரு நோக்கம் பின்னில் இருப்பதா நீங்க கருதுறீங்களா?
உண்மை என்னன்னா எனக்கு பெருசா இதை பத்தின பெரிய புரிதல் இல்லை. பட் ஒரு விஷயம் நான் கிளியரா சொல்லுவேன், விஜய் மேல எந்த அழுத்தமும் போடப்படவில்லை. நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. நாற்பத்தோரு பேரை நாற்பத்தோரு பேர் இறக்கும் போது அதை ஸ்டாப் பண்றதுக்கு முன்னால் எதுவும் பண்ண முடியல. வேற எந்த அரசியல் கட்சியாவது இப்படி பண்ணியிருக்காங்களா? வேற எந்த அரசியல் கட்சியோட கூட்டத்துல நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்களா? ஸோ இவ்வளவு பெரிய ஒரு மோசமான சம்பவத்தை பண்ணிருக்கீங்க. இதை செஞ்சதுக்கு அப்புறம் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எடுக்கல, எந்த ஒரு பாதிப்பையும் நீங்க ஃபேஸ் பண்ணல. ரொம்ப நிம்மதியா ஒரு மாசம் வெயிட் பண்றீங்க, அதுக்கப்புறம் வெளியே வரீங்க, மெதுவா அப்படியே ஸ்லோ ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நார்மலா நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்க. அந்த மக்கள் இறந்தாங்கன்றதை அங்கீகரிக்க கூட மாட்டேங்கிறீங்க நீங்க. உங்களை நம்பி உங்க பாக்கலாம் தான் இறந்தாங்க அவங்கெல்லாம்.
நினைவேந்தல் கூட நடத்தல அவங்களுக்கு.
ஆமா, அவங்கள பத்தி கொஞ்சமும் கண்டுக்கிறதே இல்லை. சோ விஜயோட பொலிட்டிக்ஸ் இதுதான். நாற்பத்தோரு பேரை கொன்றிருக்காங்க, என்ன அழுத்தத்தை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டாங்க? என்ன சமன் கூட பண்ணக்கூடாதா? என்ன அவர் என்ன மன்னரா அவரு? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நாற்பத்தோரு பேரை கொன்னதுக்கு அப்புறம் நீங்க சைலண்டா எதுவுமே நடக்காத மாதிரி இயல்பு வாழ்க்கையை நீங்க கன்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு என்னமோ இங்க அவருக்கு ஃபேவரபிளா எல்லாம் நடக்கிற மாதிரி தெரியுது. ஏதோ பெரிய சக்தி பின்னாடி இருந்து அவரை பாதுகாக்கிற மாதிரி தெரியுது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
வேற யாரா இருந்தாலும் இந்த மாதிரி இருக்க முடியாது இல்ல. நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்கு, யாரு காரணம் அதுக்கு? விஜய் தரப்புல என்ன சொல்றாங்க? சதி நடந்திருக்குன்றாங்க. அந்த டிவிக்கு ஆதரவாளர்கள் சதி நடந்திருக்குன்றாங்க. திமுக தரப்பு என்ன சொல்றாங்க? இவங்க சரியா ஆர்கனைஸ் பண்ணல, இவங்க மேல தப்புன்றாங்க. ரைட்டு, சரி, அக்கௌண்டபிலிட்டி என்ன? யார் மேல தப்பு இருக்கு? அப்படியே மெதுவா ரெண்டு பேரும் ரெண்டு தரப்பும் குவைட்டா விட்டாங்க. சோ அப்ப இதை எப்படி நீங்க புரிஞ்சுப்பீங்க? நாற்பத்தோரு உயிர்கள்ன்றது சாதாரண விஷயமே கிடையாது. நீங்களும் நானும் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு தப்பிக்க முடியாது, வேற யாரும் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு தப்பிக்க முடியாது. எப்படி இந்த மாதிரி அசால்ட்டா இருக்காருன்னு எனக்கு தெரியல. அப்புறம் சமன் கூட பண்ணக்கூடாது. நாற்பத்தோரு உயிர்கள் இறந்தாங்கன்னா இவரை சமன் கூட பண்ணக்கூடாது. என்ன பண்ணுமா வேற? அவருக்கு அவார்டு ஏதாவது கொடுக்கலாமா? அப்ப சந்தோஷமா இருப்பாங்களா இவங்கெல்லாம்?
இது என்ன விளையாட்டா இருக்கு? கூப்பிட்டு விசாரிக்க தான் செய்வாங்க. இவ்வளவு பெரிய தப்பு நடந்திருக்கு, கூப்பிட்டு விசாரிக்க தான் செய்வாங்க. விசாரிக்காம இருக்கும் அமைதி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா?
வந்து ஒரு மறைமுக அழுத்தம், என்டிஏக்குள்ள வந்துரு விஜய், இல்லைன்னா உங்களை அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு மறைமுக அழுத்தம் கொடுக்கறதா சொல்றாங்க.
சரி, அப்ப சமன் பண்ணி விளக்கம்லாம் கேட்க கூடாது. விஜய் தானே வண்டியில உட்கார்ந்து இருந்தாரு, விஜய் தானே கட்சி தலைவர், அவருக்கும் பொறுப்பு இருக்குல்ல. அப்ப அவர் என்னதான் பண்ணுமா? ஒண்ணுமே பண்ணக்கூடாது. அப்ப இப்ப அதானே அவரை கூப்பிட்டு சமன் பண்ணியாச்சுன்னா அழுத்தம், அப்ப உட்காந்து எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும் அவரை. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு பக்குவமா யாரும் டீல் பண்ண மாட்டாங்க. நாற்பத்தோரு உயிர்கள் இறந்ததுக்கு அப்புறமும் அவர் இவ்வளவு பக்குவமா டீல் பண்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவர் எந்த பாதிப்பையும் அவர் ஃபேஸ் பண்ணல. சைலண்டா ஒரு ஒன் மந்த் அவர் அமைதியா இருந்தாரு. அவருக்கு என்ன அழுத்தம் யாரு போட்டாங்க?
இதெல்லாம் ஒரு அழுத்தம் இல்லைங்க, சாதாரண நடைமுறை அப்படின்றீங்க நீங்க. இப்ப
ஆமா, இப்ப இப்ப விளக்கம் சொல்லணும்ல அவரு, அவர் தரப்புல இருந்து. அவர் பாட்டுக்கு சும்மா
ஏங்க ஆதவ் அர்ஜுனா போயிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் போயிட்டாருங்க, ஏற்கனவே போய் சம்மன் கொடுத்து ஆஜராகிட்டு வந்துட்டாங்களே.
ஏன் இவரு போக மாட்டாரா? இவருக்கு என்ன ஸ்பெஷலான இவரு என்ன, இவர் என்ன மன்னரா? இவரும் மனிதர் தானே, அதே மாதிரி கட்சி தலைவர் தானே. அப்ப இவரும் போகணும்ல. இவருக்கு அதுல ரோல் இருக்கா இல்லையா? அந்த சம்பவம் நடந்த இடத்துல இவர் இருந்தாரா இல்லையா? கட்சி இவரோட கட்சி தானே, இவர் தானே தலைவர். அப்ப இவருக்கு எப்படி பொறுப்பு இல்லாம இருக்கும்? இப்ப எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டுங்க, அந்த கட்சியோட இவெண்ட் நடக்கும்போது ஒரு அசம்பாவித சம்பவம் நடக்குதுன்னா யாரை பிளேம் பண்ணுவீங்க நீங்க? முக்கியமான பொறுப்பு யாருக்கு இருக்கு? தலைவருக்கு கண்டிப்பா பொறுப்பு இருக்குங்க. அப்புறம் அவரை கூப்பிடக்கூடாதுன்னா கூப்பிடறதான் தப்பு, கூப்பிட்டு விசாரிக்கணும் கண்டிப்பா. அவரை இவ்வளவு தூரத்துக்கு ஸ்மூத்தா விட்டது தப்பு. அது நம்ம சிஸ்டம்ல ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல அப்போ அவர் மேல வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்கன்னா இதுல திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியில இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம தலைவர் விஜயை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்க நினைக்கிறாங்க அப்படின்னு தவெக தொண்டர்கள் பேசுறாங்களே.
சரி, இப்ப திமுக என்ன நெருக்கடி கொடுத்தாங்க விஜய்க்கு? ஏதாவது ஒரு நெருக்கடி?
இல்லைங்க, பிஜேபி கிட்ட சொல்றாங்க, நீங்க அவர் அவர் போட்டு பொழங்க, அதுதான் கள்ள கூட்டணிங்கிறாங்க தவெக. திமுக வந்து பிஜேபி கிட்ட சொல்லி படத்தை ரிலீஸ் பண்ண விடாத, பரசக்தி சூப்பரா ஓடணும், ஜனநாயகனை மொக்க பண்ணி விடு, அப்புறம் ஒரு கூப்பிட்டு விசாரணை நடத்துற மாதிரி போட்டு புஷ் பண்ணுங்க, க்ரஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா இதெல்லாம் எதுக்கு எனக்கு புரியல. இதெல்லாம் எதுக்கு திமுக போய் பாஜக கிட்ட சொல்லணும்? திமுக சொன்னா பாஜக எதுக்கு கேட்கணும்? இது பொலிட்டிக்ஸ்ங்க. இப்போ வந்து நீங்களும் நானும் ஃப்ரெண்ட்ஸு அப்படி நீங்க என்கிட்ட சொல்றீங்க, கேப்ரியல் வரும்போது ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றீங்க, நான் வாங்கிட்டு வரேன். அந்த மாதிரி கதை இல்லைல்ல இது. அவங்க சொன்னா எதுக்கு இவங்க கேட்கணும்? இவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு அதுல? இப்ப புரியுது, பாஜகவுக்கு விஜய் சிக்கல், ஆனா திமுகவுக்கு விஜய் நல்லது தானே. இப்ப திமுக ஒரு அணியில இருக்காங்க, பாஜக இன்னொரு அணியில இருக்காங்க இல்லையா? அப்ப ரெண்டு பேருக்கும் எப்படி காமனா விஜய் எதிரியா இருப்பாரு? விஜய் இப்ப பாஜகவுக்கு எதிரினா திமுகவுக்கு நல்லவரா தானே இருக்கணும் அவரு.
ஓகே,
அது எப்படி ரெண்டு பேருக்குமே ஒரே காமன் எதிரி எப்படி இருக்க முடியும்? அதே மாதிரி திமுகவுக்கு விஜய் தேவைன்னா அப்ப பாஜகவுக்கு எதிரியா இருக்கணும் அவரு. சோ அப்ப நீங்க முடிவுக்கு வாங்க, யார் அடிக்கிறான்னு நினைக்கிறீங்க விஜய? திமுகவா பாஜகவா?
அவங்க முதலுக்கு ரெண்டு பேருமே எங்களை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
அது பா சோ பாவம் அவங்களுக்கு தெரியல, ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பாஜகவுக்கு விஜயால சிக்கல் தான், அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. பாஜகவை பொறுத்தளவுல அதிமுக அணியில இருக்காங்க. அவங்களோட அரசியலும் திமுக எதிர்ப்பு தான், அதிமுகவோட அரசியலும் திமுக எதிர்ப்பு தான், விஜயும் திமுக எதிர்ப்பு தான் பேசுறாரு. சோ பாதிப்பு விஜயால யாருக்குன்னா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தான். ஏன்னா அவங்க பேசுற அரசியல விஜய் பேசுறாரு. அப்ப அந்த அரசியல் மூலம் வரக்கூடிய லாபம் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் போகாம விஜய்க்கு போகும். கரெக்ட். ஆனா திமுக எதுக்கு இது கோவப்படணும்? திமுகவுக்கு விஜய் தேவை. விஜய் இருந்தாதான் அதிமுக ஓட்ட உடைக்க முடியும். ஸோ அதனால திமுக ஒன்றும் அங்கே கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனாலதான் ஒன்றும் பெரிய அழுத்தமும் போடல. இந்த மாதிரியான அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கு ஸ்மூத்தா விஜய் கூட்டம்லாம் போட்டிருக்காரு தமிழ்நாட்டுல. இவ்வளவு ஃப்ரீயா மற்றவங்களாம் ஆப்ரேட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல.
நடமாடவே கூடாதுன்னு சொல்லுவீங்க போல் இருக்கு விஜய.
அப்படிதான் பண்ணியிருந்திருக்கணும். நீங்க ரோட் ஷோக்கு ஏன் பெர்மிஷன் கொடுக்குறீங்க விஜய்க்கு? ஆம்புலன்ஸ் போக முடியல, டிராபிக் ஜாம் கிரியேட் ஆகுது, வீடுகள் சேதப்படுது, ரோட்ல கடைகள்லாம் டேமேஜ் ஆகுது, ஏர்போர்ட் வளாகத்துல நிறைய டேமேஜ் ஏற்படுது, பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது. நீங்க என்ன இப்ப ஊர்வலம் ஒவ்வொரு இடமா இந்த மாதிரி போயிட்டு இருக்கீங்க, அலோவ் பண்ணுவீங்களா? இவர் ஊர்வலம் போறதுக்காக, அந்த ரோட் ஷோ போறதுக்காக ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் பாதிப்பை ஃபேஸ் பண்ணணுமா? அப்ப பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சா அதுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுக்க கூடாது. ஒரு கிரவுண்டை ஒன்று அரேஞ்ச் பண்ணுங்க, அந்த இடத்துல யாருக்கும் தொல்லை இல்லாம ஈவெண்ட் நடத்துங்க. ரோட் ஷோ எப்படிங்க இந்த மாதிரி பண்ண அனுமதிச்சிருக்கணும்? அது பண்ண அனுமதிச்சதால தான் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அவ்வளவு ஈஸியா எப்படி நீங்க விடலாம் அதை?
Of course apart from these incidents, இந்த என்டிஏக்குள்ள விஜய் வருவாருன்னு உங்க நீங்க உங்களுடைய பார்வையில பாக்குறீங்களா?
வரமாட்டார், கண்டிப்பா வரமாட்டார். நான் பார்த்த அளவுல எல்லாருக்கும் ஒரு டிசைன் இருக்குங்க. எல்லா பொலிட்டிஷியன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் படி தான் செயல்படுவாங்க.
ம்
இப்போ நீங்க திமுக எடுத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இயர்ஸா ஒரு பேட்டர்ன்லேயே தான் செயல்படுவாங்க.
ஓகே.
காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது காங்கிரஸ் எதிர்த்து அரசியல் பண்ணுவாங்க. அப்புறம் காங்கிரஸ் வீக் ஆகும்போது அவங்களே கைக்குள்ள போட்டுப்பாங்க. பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கும்போது பாஜக வந்து அரசியல் பண்ணுவாங்க. நாளைக்கே பாஜக வீக் ஆகும்போது பாஜகவையும் கைக்குள்ள போட்டுப்பாங்க. கூட்டணி கூட வைக்கிறது தயங்க மாட்டாங்க. இது இதெல்லாம் ஒரு பேட்டர்ன். காங்கிரஸ்க்குள்ள ஒரு பேட்டர்ன் இருக்கும், பாஜகவுக்குள்ள ஒரு பேட்டர்ன் இருக்கும், அதிமுகவுக்குள்ள பேட்டர்ன் இருக்கும். விஜய் வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் கூட அவர் பண்ணல. ஸோ அதனால அவர் இனியும் பண்ண மாட்டார்.
திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தின்னு பேசுறது உங்க திமுக பாதிப்பு இல்லை.
இதை இதுக்கு முன்னாடி யாரு பேசினா இந்த அரசியல?
அதிமுக
ஆமா, அப்ப அதிமுகவோட அரசியலை நீங்க கையில எடுத்துட்டீங்க, அவ முடிஞ்சு போச்சு.
யாருக்கு எதிராக கையில் எடுத்திருக்கிறாரு?
இப்ப யாருக்கு பாதிப்பு இதனால? அதிமுகவுக்கு பாதிப்பா, திமுகவுக்கு பாதிப்பா?
திமுக கோர் பேங்க் உடையுதுன்னு சொல்றாங்க சார்.
இப்ப நீங்க ஒரு சேனல் வச்சிருக்கீங்க சார், ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க ஃபோர்த் எஸ்டேட்ல. நான் என்ன பண்றேன், நீங்க வந்து let's say பாஜக எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறேன், ஒரு பெரிய சேனல். நீங்க நீங்க பண்ற அதே ஃபார்முலாவை நானும் கையில் எடுத்துட்டேன். ஆஹ் நம்ம அருள்மொழி பேசக்கூடிய அதே பொலிட்டிக்ஸை பேசுறேன், அதே மாதிரி வீரியமா நான் பாஜக அட்டாக் பண்றேன். ஸோ என்ன ஆகுது, அருள்மொழிக்கு போகக்கூடிய ஆடியன்ஸ் பாதி பேர் எனக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுப்போம். பேசக்கூடிய பொலிட்டிக்ஸை பார்த்தா அருள்மொழிக்கு துணையா நிக்கிறார் கேப்ரியல், அதே பொலிட்டிக்ஸை பேசுறாருன்னு இருக்கும். ஆனா பாதிப்பு யாருக்கு வந்திருக்கும்?
அருள்மொழிக்கு தான் வரும். ஸோ அதுதான் இங்கேயும் நடக்குது. ஸோ இப்போ அதிமுக ஒரு அரசியல் பேசுறாங்க, திமுக எதிர்ப்பு அரசியல் பேசுறாங்க. திமுக எதிர்ப்பு வாக்குகள்லாம் அதிமுகவுக்கு தான் ஹிஸ்டாரிக்கலா போயிருக்கு. ஒரு நாற்பது வருஷமா அந்த மாதிரி தான் சூழல் இங்க இருந்திருக்கு. ஆனா இப்போ அது உடைய ஆரம்பிக்குது. ஒன்று தேவர் ஓட்ஸ் உடஞ்சிருச்சு, பிராமின் ஓட்ஸ் கணிசமா பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க, மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து பார்த்தோம்னா திமுக கிட்ட ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. இந்த சிக்கல்கள்லாம் அதிமுகவுக்குள்ள இருக்கு. இப்ப இவர் என்ன பண்றாரு, அதிமுகவோட கோர் பொலிட்டிக்ஸை கையில் எடுக்கிறார். அது போக எம்ஜிஆரை கையில் எடுக்கிறார். அது போக அம்மையார் ஜெயலலிதா பாணியிலேயே பேசுறாரு, தீய சக்தி திமுகலாம் பேசுறாரு. பேசிட்டு நாங்க தான் திமுக எதிர்க்கக்கூடிய உண்மையான கட்சின்னு சொல்றாரு. சோ அவங்க திமுக எதிர்த்துட்டு இருக்காங்க, இல்ல நாங்க தான் திமுக எதிர்க்கிற உண்மையான கட்சின்னு இவர் தன்னை பிராண்ட் பண்ணிக்கிறார். இப்ப இதனால யாருக்கு பாதிப்பு வரும்? அதிமுகவுக்கு தான் பாதிப்பு வரும். திமுகவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா என்ன? திமுகவுக்கு ஒன்றும் இல்லை. அதிமுக ஓட்டு ரெண்டா உடையும். விஜய் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டை உடைக்க போறாரு, அஞ்சோ பத்தோ பர்சன்ட் ஓட்டை உடைக்க போறாரு. ஸோ இதனால திமுகவுக்கு என்ன நஷ்டம் இருக்கு? திமுகவுக்கு தெரியும். ஸோ அதனால உட்காந்து ரைட் விஜயை ஃப்ரீயா அலோவ் பண்றாங்க.
அண்மையில் அமித்ஷாவோட அந்த வருகையை பார்த்து ஒட்டி பார்த்துருப்பீங்க. அட் the same time இப்போ அண்மையில் வரக்கூடிய செய்தி என்னன்னா, ஓபிஎஸ், டிடிவி இவங்க எல்லாரையும் என்டிஏக்குள்ள அலைன் பண்ணுறதுக்கான வேலையை வந்து துவங்கிட்டாங்க. அது எடப்பாடி ஓகே சொன்னதா ஒரு செய்தி ஒன்று. என்னன்னா, தஞ்சாவூரில் போடப்பட்ட மீட்டிங்கில் திரு டிடிவி தினகரன் அவர்கள் பேசுகிற போது, தேர்தல் நேரம்னு வந்துருச்சுன்னா எதிரி துரோகிலாம் நான் பார்க்க மாட்டேன், என்ன நம்ம இலக்கோ இலக்கோ நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஸோ அஃப்கோர்ஸ் அவங்க இந்த பக்கம் வரதுக்கான வாய்ப்பு தெரியுதா நீங்கள் பார்க்குறீங்களா?
எனக்கு என்னமோ டிடிவி தினகரன் அவர்கள் இந்த அலையன்ஸுக்கு வர்றது கஷ்டம்னு நினைக்கிறேன்.
என்டிஏக்குள்ள
வர்றது கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவு அந்த கழகத்தோட அந்த கட்சியா அந்த கட்சியோட பர்பஸே என்ன? அதிமுகவை திரும்ப மீட்டெடுக்கணும். அதிமுக இன்னைக்கு தவறான ஆட்கள் கையில இருக்குன்றது தான் அவங்களோட ஸ்டாண்டே. ஸோ அப்படி இருக்கும்போது நீ அவங்களோட இப்போ எப்படி அலையன்ஸ் வைக்க முடியும்? ரெண்டாவது, நீங்க அதிமுகவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாருங்க. அதிமுக பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அதிமுகவை பலப்படுத்த பலவீனப்படுத்தக்கூடிய வேலைகள்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஈடுபட்டு இருக்காங்க. அப்ப அவங்களோட கூட்டணி வச்சு அவங்கள வலுப்படுத்த முயற்சி பண்ணுவீங்களா? முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பலவீனப்படுத்த பார்ப்பீங்களா? இந்த எலெக்ஷன்ல நீங்க அவங்களோட அலையன்ஸ் வச்சீங்கன்னா அவங்களுக்கு ஓட்டெல்லாம் போகும், டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
இல்லை, அலைன்ஸில் இருக்கும்போது ஒன்றா தானே வரப்போகுது அது. இப்போ என்டிஏக்குள்ளே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏற்கனவே ஐயா திருமா சொல்கிற மாதிரி தான், நான் வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கல, திமுகவோட தான் வச்சேன்னு அவர் சொல்லுவார். ஆனால் திமுக வந்து நாங்கள் பிஜேபி கூட வச்சோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தானே இதை எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே.
உங்ககிட்ட நான் சிம்பிளா கேட்கிறேன். இப்ப டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்தளவுல அதிமுக அவரோட அலையன்ஸ் வச்சா அவருக்கு பலமா, அலையன்ஸ் வைக்கலன்னா அவருக்கு பலம் பல பலமா?
இல்லை, வைக்கலனாலும் தோத்துருவாருங்க. வச்சாவது கூட்டணியில் இருக்கும்போது சீட் கன்வர்ஷன் நடக்கும்ல
கேள்விங்க, அதுக்கு ரைட்டு. நீங்க அதிமுக பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து பாக்குறீங்க, கன்வர்ஷன் நடக்குது எல்லாம் எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இப்ப இபிஎஸ்க்கு மிகப்பெரிய சேலஞ்சா இருக்கிறது கட்சிக்குள்ள அந்த இன்டர்னலா அதிமுக காரங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல சேலஞ்சுன்னு பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்கள், செகண்ட் ஓபிஎஸ். ஸோ இபிஎஸோட முக்கியமான நோக்கம் என்னவா இருக்கும்னா இவங்களெல்லாம் பலவீனப்படுத்தணுன்றதான் அவங்களோட முக்கியமான நோக்கமா இருக்கும். அதனாலதான் இவ்வளவு நாளா உள்ள சேர்த்துக்கவே இல்லை. ஈகோ அதெல்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் செகண்டரி. அதை தாண்டி இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா அது அவங்கள பலப்படுத்தும். அதிமுக ஓட்டு அவங்களுக்கு போகும், அவங்க ஓட்டு இங்கே வரும், அதெல்லாம் ரைட்டு. அதெல்லாம் போகக்கூடாதுன்னா அவர் நினைப்பார். ஏன்னா இப்ப ஏற்கனவே அவங்களோட ஓட் ஷேர் கம்மியாயிட்டு தான் இருக்கு. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் ஆலையும் டிடிவியாலும் ரொம்ப நாள் நீடிச்சு போயிட்டே இருக்க முடியாது. தனியா நின்று இந்த மாதிரி வண்டியை ஓட்டிகிட்டே இருக்க முடியாது. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அந்த மக்களுக்கு அவநம்பிக்கை வர ஆரம்பிக்கும்ல, தனியா இருந்து பிரயோஜனம் இல்லை, நம்மளால தனியா ஜெயிக்க முடியாதுன்ற நம்பிக்கை வரும். அதுக்கப்புறம் குறிப்பிட்ட சில வாக்காளர்கள் உங்க ஓட் போடுறாங்கல்ல, அது கம்மி தான் ஆவாங்க. ஆனா நீங்க அலையன்ஸ் வச்சீங்கன்னா திரும்பவும் ஓட்ஸ் அங்க போக ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பலவீனப்படுத்தணும்னு தான் யோசிப்பார். எனக்கு இந்த எலெக்ஷன்ல பத்தி தெரியல, நான் ஜென்ரலா சொல்றேன். ஜென்ரலா இதுதான் அவங்களோட தாட் ப்ராசஸா இருக்கும். அதே மாதிரி கொள்கை அடிப்படையில பார்த்தாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட முக்கியமான பிரின்சிபிளே இபிஎஸ் எதிர்ப்பு தான். ஆனா இபிஎஸ் உள்ள இருக்கார். ஸோ இந்த மாதிரியான ஒரு கட்சி எப்படி சேர முடியும்? அப்புறம் ஓபிஎஸ் இபிஎஸ் ஓட லீடர்ஷிப்பை ஏத்துக்க மாட்டேங்கிறார், சிஎம்மா ஏத்துக்கல. அப்ப எப்படி நீங்க அலையன்ஸ் வைக்க முடியும்னு எனக்கு தெரியல. மேபி பாஜகவுக்கு கொஞ்சம் சீட்ஸ் கொடுத்து அப்படி அகாமடேட் பண்ணுவாங்களா, எனக்கு அதெல்லாம் சாத்தியமான்னு தெரியல.
அதை வந்து அவங்களுக்கு பகிர்ந்து
ஆனா இந்த இந்த முரண்கள்லாம் இருக்கு. ஒண்ணு அவங்க ரெண்டு பேரையும் வளர விடக்கூடாதுன்ற எண்ணம் கண்டிப்பா இபிஎஸ்க்கு இருக்கும். அந்த வேலையை தான் அவரால் பண்ணியிருக்காரு. இபிஎஸோட வெற்றின்னு பார்த்தா அதுதான் இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல. ஏன்னா அவர் எலெக்ஷன்ல ஜெயிக்கல. அப்ப அவரோட வெற்றின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா கட்சியை கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துட்டார்.
கட்சியை கைப்பற்றிட்டாரு.
அப்ப எப்படி கைப்பற்றினார்? இவங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டார். அப்புறம் நீங்க திருப்பி அவங்கள பலப்படுத்துனீங்கன்னா இவ்வளவு நாள் செஞ்ச வேலை வேஸ்ட். ஆனா இன்னைக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல அதிமுக இருக்காங்க. ஓட்ஸை ஃபுல்லா ஒண்ணு சேர்க்கணும், சிதறி போயிருக்கக்கூடிய எல்லா ஓட்ஸையும் ஒண்ணு சேர்க்கணும். அங்கதான் நம்ம இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். மேபி உள்ள சேர்த்துப்பாங்களா அப்படின்னு இப்ப தெரியல. ஆனா எனக்கு இன்னும் நிறைய முரண்கள் இருக்க மாதிரி தோணுது. அதை திரும்ப அந்த வெளியே போன ஆட்களெல்லாம் உள்ள அகாமடேட் பண்றது கஷ்டம். சரி, உள்ளேயே வராங்கன்னா அவங்க வேற விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க, சும்மா வரமாட்டாங்க. அவங்கள அகாமடேட் பண்ணணும்னா நிறைய எதிர்பார்ப்பாங்க அவங்க. அதெல்லாம் கொடுக்கறதுக்கான ஸ்ட்ரென்த் ஏடிஎம்கே கிட்ட இருக்கா? ரொம்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கு பாப்போம். அதனால எக்ஸாக்டா சொல்ல முடியல அது எப்படி போகும். எனக்கு என்னமோ நான் அது சாத்தியம் கம்மி தான் பாக்குறேன்.
பட் நாலு மணி போட்டி உறுதின்றீங்க.
ஆமா, டிவிகே ஒரு சைடு, என்டிகே ஒரு சைடு, அப்புறம் A D M K alliance.
D M K alliance, A D M K alliance.
ஆமா,
பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்க்கலாம். பல கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.